Hi friends, welcome to Valli Aruna's kitchen. நான் உங்கள் வள்ளி அருணா. ரசித்து சமைப்போம், சுவையால் இணைவோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மட்டி, அதாவது சிப்பின்னு சொல்லுவாங்களே, அதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்ப்போம். நாங்கள் வந்து பீச்சுக்கு கூழையாறு கடற்கரை வந்து போயிருந்தோம். அப்போ அங்கே வந்து இந்த சிப்பி வந்து பிடிச்சோம். கடலில் அப்படியே வந்து கரையில் வந்து ஒதுங்குது, நல்லா அழகாக டக்கு டக்குன்னு வந்து நிறையா எடுத்தோம். அதை வந்து ஒரு 5-6 தடவை நல்லா தண்ணியில் போட்டு கழுவுனதுக்கப்புறம் கொஞ்சமாக, ரொம்ப வேண்டாம், சும்மா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக சால்ட்டு போட்டு இதை வந்து தண்ணியில் போடணும். அந்த சங்கு மாதிரி காமிச்சேன் இல்லையா, அந்த சிப்பி தான் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்களாம், ரொம்ப காஸ்ட்லியாக. இதெல்லாம் வந்து நார்மலாக கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் போட்டுட்டு நம்ம வந்து மூடி வச்சுட்டு ஒரு 5 to 10 minutes கழித்து அப்படியே பார்த்தோம் அப்படின்னா டப் டப்புன்னு சவுண்ட் வந்து கேட்டு இது மாதிரி விரிஞ்சு வந்திருக்கும் பாருங்கள். வந்து வெந்துருச்சுன்னு அர்த்தம். விரிஞ்சு இதுதான் வந்து சிப்பி கறி. இதை வந்து க்ளீன் பண்ணணும் நம்ம. அதில் கருப்பாக ஒன்று தெரியுது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம எடுக்கணும். அதான் குடல் அது வந்து கொஞ்சம் கசப்பு தன்மையாக இருக்கும், அதனால் அதை வந்து நம்ம எடுக்கணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது பாருங்கள் எல்லாமே. இதை வந்து முதல்ல சிப்பிலேருந்து தனியாக அதை முதல்ல கறியை எடுத்துடலாம். அதுக்கப்புறம் வந்து அந்த பிளாக் வந்து எப்படி எடுக்கிறது அப்படின்ட்டு நான் சொல்கிறேன். இது மாதிரி வந்து முதல்ல சிப்பியில் இருக்கிறத ஃபுல்லாக எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து நிறைய மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது. இந்த சிப்பி கறியில் உடலுக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடியது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி இதில் பிளாக் கலராக இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து லைட்டாக வந்து எடுக்கணும் குச்சி வச்சு. இது ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, சிசரை வச்சு அப்படியே அந்த பாட்டை வந்து கட் பண்ணியே போட்டுட்டேன். கொஞ்சம் பெருசாக இருந்தால் நம்ம வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணலாம். ரொம்ப குட்டியாக இருக்கிறனால ஒன்று ஒன்றா செய்ய முடியாதுங்கிறதுக்காண்டி என்ன பண்ணேன் அப்படின்னா, அந்த கருப்பாக இருக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி சிசரை வந்து கட் பண்ணிவிட்டு லைட்டாக கொஞ்சம் தெரியுறது அதை வச்சு இந்த மாதிரி எடுத்துடணும். கொஞ்சம் க்ளீன் பண்ணுறது வேலை வந்து அதிகம்தான். பட் வந்து நம்ம மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறதுக்காண்டி இதை நம்ம சேர்த்துக்கிறோம் இல்லையா, மருந்து மாதிரி. அதனால் கஷ்டப்படாமல் செஞ்சு இப்போ பாருங்கள், முதல்ல எடுத்தாச்சு. ஓடு தனியாக, சிப்பி தனியாக, கறி தனியாக எடுத்துகிட்டு இப்போ க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இது மாதிரி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஒரு மறுநாள் தான் சமைச்சேன். Thanks for வாட்சிங். Thank you.